இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திருப்பொற்சுண்ணம் 9, 10வது பாடல்கள். வையகமெல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே என்று சொல்கிறார். வையகம் எல்லாம் உரலதாக அப்படின்னா இந்த உலகமே என்ன பண்ணுது? உரல். ஏன் உரல் அப்படின்னா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுமே இறைவன் தான். சிவபெருமான் எல்லா பொருள்களிலும் நிறைந்திருக்கிறார். அவருக்கு திருமணப்பொடி இடிக்கணும் அப்படின்னா இந்த உலகம் தானே வேணும். ஏன்னா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பொருளும் அவனாக இருக்கும்போது அவனுக்கு திருமுழுக்கு காட்டுவதற்கு எங்கே உரலை தேடுவது? உலகங்கள் எல்லாமே உரல் தானே. அவர் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கார். அந்த உலகங்கள் எல்லாத்தையும் உரலாக அமைத்து அதில் நடுவில் குத்தணும்ல, அந்த குத்துறது இருக்குல்ல, உலக்கையால் இடிப்பது இருக்குல்ல, அந்த இடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உலகத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மலை, என்ன மலை அப்படின்னு கேட்டோம்னா பொன்மலை, இமயமலை அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அப்படி மாமேருமலை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாமேருமலை என்ற உலக்கையை நம்ம வச்சு தான் இந்த உரலை இடிக்கணும் அப்படிங்கிறார். அவ்வளோ பெரிய ஒரு கற்பனை பாருங்க அவருக்கு. அப்படி மலை என்ற ஒன்றை வைத்து உலக்கையை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி. இதில் மெய் அப்படிங்கிறதுக்கு உடல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது, ஆன்மா அப்படிங்கிறது ஒரு பொருள் இருக்குது, இன்னொன்று உணர்ச்சி. சில பேர் சில வேலைகள் செய்யும்போது எந்த உணர்ச்சியும் இல்லாமல் ஏதோ ஒன்றை செய்கிறோங்கிற ஒரு மனநிலையில் செய்வாங்க. ஆனால் சிவபெருமானுக்கு சுண்ணப்பொடி இடிக்கும்போது வேறு வேறு மனநிலைக்கு நம்ம போகக்கூடாது. சிவபெருமான் என்ற அந்த ஒரே ஒரு அந்த இறைவனை மட்டுமே நாம் நினைக்கணும், மற்ற நினைவுகள் நமக்கு வரக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் மெய்யெனும் இந்த உணர்ச்சியோடு கூடிய அந்த செயலை நாம் செய்யும்போது அதுதான் மஞ்சள், அதுதான் மங்களகரமானது அப்படிங்கிற அந்த பொருளில் அந்த ஆன்மாவினுடைய அந்த ஆத்மார்த்தமாக அந்த வேலையை பண்ணணும்.
அதுதான் ஆன்மா அப்படின்னு சொல்கிறது. ஆத்மார்த்தமாக நாம் எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளுக்காக, அந்த பரம்பொருளின் திருமுழுக்குக்காக நாம் சுண்ணப்பொடி இடிக்கப் போகிறோம் என்று சொல்லி அந்த ஆத்மார்த்தமாக நாம் நினைக்கிறோம்ல, அதுதான் மஞ்சள். அட்டி அப்படின்னா அதோட சேர்த்து இடியுங்கள் அப்படிங்கிறார். ஏற்கனவே வாசனைப்பொடி இடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதில் நம்முடைய ஆன்மாவையும் கலந்து நம்முடைய பக்தி உணர்வையும் கலந்து நாம் இடிக்கணும். நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் அப்படின்னா மேன்மை மிகுந்த தென்பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த இறைவன் இருக்கானே, பெருந்துறையான் இருக்கிறானே, அந்த பெருந்துறைக்கு உரியவன், அவனுடைய செய்ய திருவடி பாடி பாடி அவனுடைய திருவடிகள் சிவந்திருக்கின்றன. ஏன் சிவந்திருக்கின்றன அப்படின்னா அவன் திருவடி அருளை பொழிந்து பொழிந்து அவனுடைய திருவடிகளிலே எல்லோரும் வீழ்ந்து வணங்கி வணங்கி அவன் அருளை பொழிந்து பொழிந்து அது எப்போதுமே செம்மையாக இருக்கிறது, சிறந்ததாக இருக்கிறது, அள்ளி கொடுக்கும் ஆற்றல் படைத்ததாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த திருவடியை பாடி பாடி இந்த திருவடியின் புகழை பாடுங்கள். அப்படி பாடி பாடி வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சி என்ற ஒரு பகுதியே பாடியிருக்கார். அந்த பகுதியை நாம் அப்புறம் ஒரு தடவை பார்க்கலாம். பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி வலது கையாலே பிடித்து கொண்டு நாம் அதை இடிக்கணும். ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஐயன் அப்படின்னா தலைவன் அப்படின்னு அர்த்தம். இந்த ஐயன் திருவடி அப்படின்னா இறைவன் இருக்கிறானே, நமக்கு எல்லாருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய இறைவன், தில்லையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த தில்லை வாணன், அந்த அழகு பொருந்திய தில்லை வாணன் இருக்கிறானே, அவனுக்காக ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. பொற்சுண்ணத்தை அவன் திருமுழுக்கு காட்டுவதற்காக நாம் இடிக்கலாம் வாங்க அப்படின்னு மணிவாசக பெருமான் நம்ம எல்லாம் அழைக்கிறார். சரி, நம்ம எல்லாரும் அங்கே போயிட்டோம், இடிக்க ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இடிக்கும்போது அந்த நிகழ்வை அப்படியே நம்ம கண் முன்னால் கொண்டு வந்து காட்டுறாரு. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட, மொய்க்குழல் வண்டினம் ஆட ஆட, சித்தம் சிவனோடும் ஆட ஆட, செங்கையல் கண்பணி ஆட ஆட, பித்தம் பீரானோடும் ஆட ஆட, பிறவி பீரரோடும் ஆட ஆட, அத்தன் கருணையோடாட ஆட, ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே அப்படின்னு அதை நீங்கள் தாளம் போட்டிங்கன்னா ஒவ்வொரு வரியிலையும் 4 4 தாளம் வர்ற மாதிரி அந்த இடிக்கும்போது அப்படி தான் இடிப்போம் நம்ம. அதை அப்படியே கண் முன்னால் கொண்டு வந்து காட்டுறாரு. இந்த பெண்கள் எல்லாரும் இடிக்கிறாங்க. இடிக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, முத்தணி கொங்கைகள் ஆட அப்படியே மார்பில் போட்டிருக்கக்கூடிய முத்து மாலைகள் எல்லாம் அப்படியே ஆடுகின்றன. மொய்க்குழல் வண்டினம் ஆட ஆட, அந்த குத்தும்போது தலை மேலும் கீழும் போகும்போது அவங்க தலையில் அன்றிலிருந்த மலர்களை வைத்திருக்கிறார்கள். அது உள்ளார தேன் இருக்கு. தேன் இருக்கக்கூடிய அன்றிலிருந்த பூக்கள், அப்போ பூத்த பூ. அதனால் இந்த வண்டுகள்லாம் என்ன பண்ணுது, அந்த பூவிலே இருக்கக்கூடிய தேனை உண்ணுவதற்காக அங்கே வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பொருள். இன்னொரு பொருள் எப்படி எடுக்கலான்னா, பார்ப்பவர்களின் கண்கள் வண்டு மாதிரி இருக்குது. அந்த வண்டுகள் இவர்களினுடைய ஆட்டத்தை அப்படியும் இப்படியும் பார்த்து கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு பொருளையும் எடுக்கலாம். பெண்கள் இடிக்கும் போதே அந்த உலக்கையையும் அந்த உரலையும் நினைத்து அப்படியே கண்களால் இப்படி இப்படி அசைத்து கொண்டு ஆடும்போது வண்டுகள் ஆடுவது போல இருக்கிறது. அப்படி ஆடணும். சித்தம் சிவனோடும் ஆட ஆட, நம்முடைய உள்ளம் இருக்குல்ல, மனம் புத்தி சித்தம் ஆனந்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, மனம் கடந்து புத்தி கடந்து சித்தம், சித்தத்தை சிவன்பாலை வைத்தார் அப்படின்னு சொல்கிறோம். சித்தத்தை சிவன்பால் வைத்தார்க்கு நாம் அடியோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த இதை மனதை கடந்து புத்தியை கடந்து சித்தம் எந்த நேரமும் சிவபெருமானையே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சித்தம் சிவனோடும் ஆட ஆட, இடிக்கும்போது மனம் முழுவதும் அந்த சிவபெருமானையே நினைத்து கொண்டிருக்கிறது. அப்படி அது ஆடிக்கொண்டிருக்கிறது. இறைவனும் நடனமாடுகிறான், அவனை பார்க்கக்கூடிய அந்த மனமும் நடனமாடுகிறது. செங்கையர் கண்பணி ஆட ஆட, அதை பார்த்த உடனே உள்ளம் அப்படியே உருகுகிறது. உள்ளம் உருகுதையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஊன் உருக உயிர் உருக உள்ளம் உருக என்று சொல்கிறோம்ல, அந்த உருகிறதெல்லாம் எது வழியாக வெளியில் வரும்னா கண்களின் வழியாகத்தான் வரும். அப்படி இந்த கண்களின் வழியாக அந்த கண் அப்படியே கண்ணீராக வழிகிறது. அப்படியே மெய்ய விதிர் விதிர்த்து அந்த கண்ணில் கண்ணீர் பொழியும் போது அது பக்தியினாலே வரக்கூடிய கண்ணீர். அது எல்லாருக்கும் வந்துடாது. இறைவனை பார்க்கும்போது வரக்கூடிய கண்ணீர் அது. அந்த மாதிரி ஒரு முறை நான் ஒரு கோயிலுக்கு போயிருக்கும்போது இறைவனை பார்க்கும்போது அப்படியே கண்களில் கண்ணீர் மேலிடுகிறது, அப்படியே உடலெல்லாம் விம்முகிறது. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு குருக்கள் சொல்கிறாரு, சாமியை பார்த்து அழாதங்கிறார்.
நம்ம என்ன சாமியை பார்த்து அழுகணுன்னா வரோம்? அப்படி கிடையாது. அந்த பக்தி மேலிட்டால் நமக்கு அந்த கண்களிலே இருந்து கண்ணீர் பெருகுகிறது, உள்ளம் உருகுகிறது என்பது கூட பக்கத்தில் இருக்கிறவருக்கு தெரியலை அப்படின்னா அந்த பக்தியை அவர்கள் எப்படி உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த கண்களிலே இருந்து கண்ணீர் அப்படியே வழிகிறது. அது வர்ற மாதிரி ஆடு. பித்தியம் பிரானோடு மாட ஆட. அதுக்கப்புறம் என்ன ஆயிட்டு, உள்ளமே பைத்தியமான ஒரு நிலை. இறைவனை மட்டுமே நினைக்கிறது. பிரான் என்றால் விடாதவன். என்னை விடாமல் அவன் பிடித்து கொண்டிருக்கிறான், அவனை விடாமல் நான் பற்றி கொண்டிருக்கிறேன். அப்போ அப்படிப்பட்ட அந்த மனம் அந்த பித்த நிலையிலே ஆடிக்கொண்டிருக்கும் இருக்கிற ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட. இந்த இறைவனிடத்திலே சிவபெருமானிடத்திலே பக்தி இல்லாதவர்களுக்கு சிவபெருமானிடத்திலே பக்தி இல்லாத துணை வாய்க்கும். அப்போ என்ன ஆகும்னா பிறவி பிறரோடும் ஆட ஆட, அப்படி பக்தி இல்லாதவர்களோடும் சேர்ந்து பிறவிகள் தோறும் ஆடிக்கொண்டு இருக்கும்படியாக அத்தன் கருணையோடு ஆட ஆட. சிவபெருமான் என்ன பண்ணுறாரு? எல்லாருக்கும் கருணையை அள்ளி வழங்குகிறார். அவர் கருணையோடு ஆடிக்கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் நாம் அருள் வழங்க வேண்டும். அந்த ஆட்டத்தை பார்த்த அளவிலேயே, அந்த பாதத்தை பார்த்த அளவிலேயே இந்த பிறவி பிணி நீங்கிவிடும் என்ற காரணத்தினாலே அந்த அவர் கருணையோடு ஆட ஆட நாம் என்ன பண்ணணும்? அவருக்கு பொற்சுண்ணம் இடிக்கணும். வாங்க நாம் இடிப்போம் அப்படின்னு அந்த பொற்சுண்ணம் இடிக்கும்போது நிகழக்கூடிய அந்த நிகழ்வை இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் கூறுகிறார் என்று சொன்னால், இதை விட ஒரு மிகச்சிறந்த மாதிரி எப்படிங்க பாட முடியும்? அதனால தான் அவருடைய வாசகம் மாணிக்க வாசகமாக இருக்கிறது. நாம் நம சிவாய வாழ்க, அதன் தாழ்வாழ்க, எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய. வாழ்க வாழ்க வாழ்க.